sirasa Vesak வலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்படவுள்ள புனித சின்னங்கள் பசியாலையில் உள்ள தர்ம சக்காரமா விகாரைக்கு கொண்டு செல்லப்படுகின்றது. இம்முறை sirasa வெசாக் வலயத்துக்கு ஜான் கேல்ஸ் நிறுவனம் அனுசரணை வழங்குவதுடன் எஸ்லோன் லங்கா நிறுவனம் இணை அனுசரணை வழங்குகிறது.
கண்டி வரலாற்று சிறப்புமிக்க யட்டிஹாலகல ராஜமகா விகாரையிலிருந்து நேற்று பயணத்தை ஆரம்பித்த புனித சின்னங்களை தாங்கிய வாகன பேரணி நேற்றிரவு அலுத்நுவர வரலாற்று சிறப்புமிக்க தரிமுண்ட விகாரை வளாகத்தை அடைந்தது. அங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்த புத்த பெருமான் மற்றும் அவரது சீடர்களின் புனித சின்னங்களை sirasa வெசாக் வலயத்துக்கு கொண்டு வருவதற்கான விசேட வாகன ஊர்வலம் இன்று காலை ஆரம்பமானது. கேகாலை மற்றும் மாவனல்ல ஆகிய பகுதியில் பெருமளவிலான மக்கள் கூடியிருந்தனர். இதில் அதிகளவிலான பாடசாலை மாணவர்களும் கலந்து கொண்டிருந்தனர். ஹிங்குல சந்தியில் வைத்து கண்டி கொழும்பு வீதியை அடைந்த புனித சின்னங்களை தாங்கிய வாகன தொடர் அணிக்கு வீதியில் இருமருங்கிலும் கூடியிருந்த பக்தர்கள் இவ்வாறு வழிபட்டனர்.